வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே குரோதி வருஷம் மாசி மாதத்தில் நிகழவிருக்கும் மகா சிவராத்திரி அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யக்கூடாது, எதையெல்லாம் செய்ய செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து மகா சிவராத்திரி தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மாசி மாதம் மகா சிவராத்திரி பற்றிய முழு விளக்கம். குரோதி தமிழ் வருஷம் மாசி மாதம் பதினாலு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்றைய தினம் மகா சிவராத்திரி. அன்றைய தினம் இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் நமது அருகாமையில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று நாம் அனைவரும் அன்றைய தினத்திலே எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி வேத தர்ம சாஸ்திரத்திலும் ஆகம தர்ம சாஸ்திரத்திலும் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயத்தை பற்றிய முழு விளக்கம் வீடியோ பதிவுதான் இன்றைய பதிவானது. மகா சிவராத்திரி அன்று ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு ஆறு காலமான அபிஷேகமானது நடைபெறும். அந்த சமயத்தில் நாம் அனைவரும் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து, முக்கியமாக கரும்புச்சாறு, விபூதி, வில்வப்பொடி ஆகியவற்றை வாங்கி கொடுத்து அவருக்கு வில்வ மாலை, தாமரைப்பூ மாலை, ஊமத்தம்பூ மாலை சாற்றி ஆறு காலமும் நாம் ஏதேனும் ஒரு ஆலயத்தில் இருக்க வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியம். ஆலயத்தில் இருக்கும் பொழுது ஸ்ரீ பரமேஸ்வரருடைய பீஜாட்சர மந்திரமான ஓம் நம சிவாயா என்கின்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை நமது மன மனசுக்குள்ளேயே ஜபம் செய்து கொண்டு இருக்க வேண்டும். மற்ற எந்த விதமான சிந்தனைகளும் இருக்கக்கூடாது. இந்த மந்திரத்தை தவிர நமது மனதிலோ அல்லது நமது மூளையிலோ வேறு எந்த சிந்தனைக்கும் இடம் தராமல் நமது மனதிற்குள்ளேயே சாட்சாத் பரமேஸ்வரருடைய பீஜாட்சர மந்திரமாக இருக்கக்கூடிய ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படின்னுட்டு இந்த மந்திரத்தையே ஜபம் பண்ணிகிட்டே வாங்கும். ஆலயத்தில் நாம் எல்லாரும் ஒவ்வொரு காலத்துக்கும் என்ன என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இப்போ சொல்ல போகிறோம். காலசந்தி காலம் வந்து மாசி மாதம் பதினான்காம் நாள் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை அன்று காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை. அந்த காலத்தில் நாம் எல்லாரும் சுவாமிக்கு சம்பான்னம் பச்சை அரிசியில் செய்த மிளகு சாதம்னு பேர். அது பரமேஸ்வரருக்கு நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். இரண்டாம் காலம் உச்சிக்காலம் மாசி மாதம் பதினான்காம் நாள் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அன்று காலை பதினோரு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை இருக்கக்கூடிய உச்சிக்காலம். அன்றைய நேரத்தில் சாம்பார் சாதம், இதையும் பச்சை அரிசியில் தான் செய்யணும். எல்லா விதமான காய்கறிகளையும் போட்டு அதில் செய்யணும். ஆனால் அதில் வந்து வெங்காயம், பூண்டு, மசாலா பொடி இதெல்லாம் இல்லாமல் சுவாமிக்கு நைவேத்தியம் செஞ்சு பக்தர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். மூன்றாம் காலமாக இருக்கக்கூடிய சாயரட்சை காலம் மாலை, அதாவது மாசி மாதம் பதினான்காம் நாள் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை.
அந்த நேரத்தில் சுவாமிக்கு கேசரி நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். ராக்காலம், நான்காம் காலமாக இருக்கக்கூடிய ராக்காலம் மாசி மாதம் பதினான்காம் நாள் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அனைத்து விதமான பழங்கள், என்னென்ன பழங்கள்லாம் கிடைக்கிறதோ அனைத்து பழங்களையும் நைவேத்தியம் செஞ்சு பக்தர்களுக்கு அதை கொடுக்க வேண்டும். ஐந்தாம் காலமாக இருக்கக்கூடிய லிங்கோத்பவ காலம். இந்த காலங்கிறது வந்து எத்தனை மணிக்கு அப்படின்னா நள்ளிரவு, அதாவது மாசி மாதம் பதினான்காம் நாள் புதன்கிழமை நள்ளிரவு பின்னிரவு ஆங்கில தேதி வந்து இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆங்கிலத்துக்கு மட்டும் வியாழக்கிழமை, நமக்கு புதன்கிழமை. பின்னிரவு சர்க்கரை வள்ளி கிழங்கு நைவேத்தியம் செஞ்சு பக்தர்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த ஐந்தாம் காலம்தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காலம்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு, லிங்கோத்பவ காலம். ஏன்னா இந்த லிங்கோத்பவ காலத்தில் தான் மகாசிவராத்திரியில் சாட்சாத் பரமேஸ்வரனாகப்பட்டவர் தன்னுடைய லிங்க ரூபத்தில் சகல ஜீவராசிகளுக்கும் தரிசனம் கொடுத்தார். அந்த தரிசனம் கொடுத்ததுனால அவருக்கு அந்த காலமானது ரொம்ப ரொம்ப உஷித்த காலமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இருந்தோம்னா நமக்கு என்னென்னலாம் கிடைக்கும் அந்த காலத்தில்? நம்ம உடம்புக்குள்ளே நித்தியமாக சாப்பிடக்கூடிய அன்னமானது இருக்கே, அந்த அன்னமே வந்து ஒரு சில சமயத்தில் விஷமாக மாறிடும். அப்படி எந்த விதமான விஷ ஜந்துக்கள் நம்ம உடம்புல இருந்தாலும் அந்த விஷ ஜந்துக்கள்லாம் நம்மளை விட்டு உடனடியாக விலகும்னு சொல்லியிருக்கு. அதனால் இந்த ஐந்தாம் காலத்தில் வந்து லிங்கோத்பவ காலத்தில் முக்கியமாக எல்லாரும் அவசியம் எல்லாரும் ஆலயத்தில் இருங்கோ. அதே பிரகாரம் ஆறாங்காலம் உஷக்காலம், அதாவது இந்த ஆறாவது காலங்கிறது மாசி மாதம் பதினான்காம் நாள் புதன்கிழமை பின்னிரவு. இது ஆங்கில மாதம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று அதிகாலை மூன்று மணி முதல் ஆறு மணிக்குள்ள ஆறு மணி வரை. அந்த சமயத்தில் என்ன பண்ணணும்? சுவாமிக்கு நைவேத்தியம் வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், இது ரெண்டுக்குமே பச்சரிசியில் தான் செய்யணும். பக்தர்களுக்கு அன்னதானம் செய்யணும். இந்த மாதிரி நாம் சுவாமிக்கு வந்து அனைத்தையும் செய்தால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது என்ன? சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானதும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் மற்றும் இந்த பூலோகத்தில் உள்ள சகல ஜீவராசிகளுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை, எவ்வித ஐயமும் இல்லை. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் மகா சிவராத்திரி தினத்தன்று கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிகவும் க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மிக மிக முக்கியமானது என்னன்னாக்கா, சாஸ்திரத்தில் என்ன சொல்லிருக்கு தெரியுமா? இந்த சிவராத்திரி அன்னைக்கு ராத்திரி முழுக்க நான் கண் முழிக்கணுமா? நாம் பாட்டுக்கு படுத்து தூங்கிட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கோ ஒரு சரியாக ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் கூட எழுந்து ஸ்நானத்தை பண்ணிவிட்டு கோவிலில் போய் பன்னெண்டாவது காலம் இந்த லிங்கோத்பவ காலமாக இருக்கக்கூடிய நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை கூட கோவிலில் இருந்துட்டு வந்துடலாம். அப்படி இருந்தோன்னா நீங்கள் சிவராத்திரி முழுக்கவும் ஆறு காலமும் பார்த்த பலனானதை கிடைக்கிறதுன்னு சொல்கிறது தர்மசாஸ்திரம். ஆனால் இதே வைகுண்ட ஏகாதசிக்கு அப்படி இல்லை. நீங்கள் முழுக்க ராத்திரி முழுக்க தூங்கவே கூடாது, முழுக்கவும் கண் விழிச்சுட்டே இருக்கணும். மறுநாள் பார்த்தீங்கன்னாக்கா அப்பயும் பகலில் தூங்கக்கூடாது, ராத்திரி தான் தூங்கணும். அப்போ தான் அந்த வைகுண்ட ஏகாதசிக்கு நீங்கள் இருந்த பலனானது நமக்கு கிடைக்கும்னு சொல்கிறது சாஸ்திரம். ஆனால் சிவராத்திரிக்கு அப்படி இல்லை. நீங்கள் ஒரு மணி நேரம் கண்ணை மூடிட்டு கோவிலில் இருந்தால் கூட போதும், அந்த சிவராத்திரி முழுக்க பார்த்த பலனானது கிடைக்கிறது, பகவானானவர் கொடுக்குறார். ஏன் காரணம் என்ன அப்படின்னா, அவர் வந்து அபிஷேக பிரியர். அவருக்கு ருத்ரம் சொல்லி ருத்ரம் சொல்லி ருத்ரம் சொல்லி எவ்வளவு தூரம் அபிஷேகம் பண்ணுறோமோ அவ்வளவு தூரம் பரமேஸ்வரர் வந்து சந்தோஷமடைவார், குளிர்ந்து போவார். குளிர்ந்து போய் நாம் எல்லாருக்கும் வேண்டியதை வந்து நிச்சயமாக கண்டிப்பாக கொடுப்பார். இந்த பஞ்சபூதங்களுடைய ஆக்கிரமிப்பிலிருந்து நம்மளை எல்லாரையும் கண்டிப்பாக காப்பாற்றுவார், அதில் சந்தேகமே இல்லை. வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.